இன்றைக்கும் இஸ்ரேலுடைய மிக முக்கியமான மொசாதினுடைய அதிகாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை என்னவென்றால், இந்த யுத்தத்தை 4 மாதங்களுக்கு முன்பதாகவே நாம் நிறுத்தி இருக்க வேண்டும். அப்படி நிறுத்தி இருந்தால் இவ்வளவு பெரிய அழிவுகள் நமக்கு ஏற்பட்டிருக்காது. ஆனால் அதையும் மீறி 4 மாதங்களுக்கு பின்னால் வந்து நின்று கொண்டும் யுத்தத்தை நிறுத்தாமல் இருப்பது மீண்டும் மீண்டும் பாரிய அழிவுகளுக்கு இஸ்ரேலை எட்டுச் செல்லும் என்பது மட்டுமல்லாமல் மீள முடியாத துன்பத்தில் மாட்டிக்கொள்வோம். இரண்டாவது, நீங்கள் வம்படியாக சென்று வடக்கு பகுதிகளில் ஹிஸ்புல்லாக்களை வம்புக்கிழுத்திருக்கிறீர்கள். எனவே ஹிஸ்புல்லாக்களை அடக்குவது என்பதும் பாரிய சவாலாக இஸ்ரேலுக்கு மாறி இருக்கிறது என்று மொசாதுடைய அதிகாரி இன்றைக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்கிற செய்திகளை அல் ஜசீரா இன்றைக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸாகவே வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் எந்த மாதிரியான தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்துகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏனென்றால் நமக்கு தெரியும், நேற்றைய தினம் அதற்கு முந்த நாள் என்று தொடர்ந்து ஒரு வாரங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய பகுதிகளை தீ வைத்து எரித்துக் கொண்டிருந்தவர்கள் நேற்றைய தினம் அவர்களுடைய ஹிஸ்புல்லாக்களுடைய மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவராக இருந்து தாலிப் அப்துல்லா என்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இஸ்ரேலிய தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கும் விதமாக புது வகையான ராக்கெட்டுகளை எல்லாம் தாக்குதலுக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். அது எப்படியெல்லாம் அவர்கள் தாக்குகிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பின்னால் பார்க்க இருக்கிற அதே நேரம் பாலஸ்தீனத்திலே போராடி கொண்டிருக்கக்கூடிய அல் குதுஸ் படையணியும் அதே நேரம் கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட குழுக்களும் சேர்ந்து இன்றைய தினம் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் இஸ்ரேலுடைய 99வது படைப்பிரிவினுடைய மத்திய காசாவில் இருக்கக்கூடிய அவர்களுடைய தலைமையகத்தை மொத்தமாக ராக்கெட் மழை பொழிந்து அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா உலக அளவுல நீங்க பாத்தீங்கன்னா கடந்த காலங்கள் யுத்தம் நடக்கும் போதெல்லாம் இஸ்ரேலுடைய செய்திகள் மட்டுமே வெளிவந்த நிலையில் தற்போது அவர்கள் எவ்வளவு பின்னடைவை சந்திக்கிறார்கள், சுதந்திர போராளிகள் எவ்வளவு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்களே தாக்குதலை வீடியோ செய்து அவர்களே வெளியிட்டு வருகிறார்கள். எனவே எதையும் தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அங்கே 37,000க்கு மேற்பட்ட அப்பாவிகளை இஸ்ரேல் கொன்றிருக்கிறது, ஷஹீதாகி இருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அகதிகளாகி இருக்கிறார்கள். மொத்த நாடும் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் எங்களுடைய நாட்டை நாங்கள் மீட்டே தீர்வோம் என்று போராடுகிற சுதந்திர போராட்ட வீரர்கள் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளரே மிக தெளிவாக அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். நீங்கள் இஸ்ரேலிய ராணுவத்தை மீண்டும் மீண்டும் இகழ்வாக பேசுகிறீர்கள், எங்கள் ராணுவத்தில் 15 ராணுவ குழுக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்று அவர் கவலையோடு எச்சரிக்கை விடுத்திருந்தார். 15 இஸ்ரேலிய ராணுவ படைப்பிரிவுகளை காணவில்லை. இவர்கள் செத்து விட்டார்களா அல்லது ஹமாஸ் வசம் இருக்கிறார்களா, இவர்களுக்கு என்ன நடந்தது, புதையுண்டு விட்டார்களா அல்லது இஸ்ரேல் போட்ட குண்டுகளுக்குள்ளேயே மாட்டி நாசமா போயிட்டாங்களா என்பதெல்லாம் தெரியாது என்கிற அளவுக்கு அவர்களுடைய பின்னடைவு மாறி நிற்கிற நேரத்தில் தான் 99வது படைப்பிரிவை இன்றைய தினம் அழித்திருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள். அதே நேரம் சவுத் ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது ராக்கெட் குண்டு தாக்குதல்களை சரமாரியாக ஏவி இருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் என்கிற செய்திகளை ISW, CTP ஆகிய சர்வதேச வார் கண்காணிப்பு அமைப்புகளும் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிற அதே நேரம் அதே அமைப்புகள் சொல்லியிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், 3 பாலஸ்தீன போராட்ட குழுக்கள் இன்றைய தினம் இஸ்ரேல் மீது கடுமையான ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படுகிறது, அவருடைய டேங்குகள் அளிக்கப்படுகிறது. இது குறிப்பாக தற்போது நடந்து வருகிற இந்த யுத்தத்தில் காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஹிட் அண்ட் ரன் என்கிற அடிப்படையில் தாக்கிவிட்டு ஓடுவது என்கிற ஒரு விதமான தாக்குதலை முன்னெடுக்கிறார்கள். அது யுத்த தந்திரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. என்ன பண்றாங்கன்னா, நேரடியாக சென்று இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய தலைமையகங்களை, அவர்களுடைய படைப்பிரிவுகளை தாக்குதல் நடத்திவிட்டு உடனடியாக பங்கர்களுக்குள் நுழைந்து கொள்கிறார்கள். எனவே அடி வாங்குகிறவனுக்கு திருப்பி அடிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் பொதுமக்கள் மீது பழிவாங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதைத்தான் இந்த உலகம் இஸ்ரேலை நோக்கி கண்டித்துக் கொண்டிருக்கிறது.